தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்தினர் பிரச்சாரம். திமுகவுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்தினர் பிரச்சாரம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஈரோடு சட்டசபை இடைத்தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலையோடு முடிவடைகிறது. இந்த சூழ்நிலையில் திமுக நாம் தமிழர் கட்சி கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. திமுக துப்புரவு தொழில் செய்யும் தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் கொடுத்து இன்று துண்டு பிரசுரம் விநியோகிக்க வைத்து நாம் தமிழர் கட்சியோடு மோதல் போக்கை நடத்தியது. விசாரித்ததில் கருப்பு சட்டை அணிந்து பெரியாரிஸ்டுகள் போன்ற தோற்றத்தில் வந்தவர்கள் துப்புரவு தொழில் செய்பவர்கள் என்றும், இன்று மாநகராட்சி அவர்களுக்கு விடுமுறை என்பதால் இந்த 200 ரூபாய் சம்பளத்துக்கு அவர்கள் வந்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து திமுகவுக்கு பிரச்சாரம் செய்ய ஆள் இல்லாத காரணத்தினால் துப்புரவு தொழில் செய்பவர்கள், மலம் அள்ளுபவர்கள் இவர்களை வைத்து பிரச்சாரம் செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த தேர்தலை தமிழக வெற்றி கழகம் புறக்கணித்தது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த காணொளிகள் வெளியாகியுள்ளது. அதாவது திமுக யார் யாரை பணம் கொடுத்து சரிகட்ட முடியுமோ அத்தனை பேரையும் பணம் கொடுத்து சரிகட்டி வருகிறது. தமிழக வெற்றி கழகம் திமுக வீசிய வலையில் சிக்கியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கோடிக்கணக்கான ரூபாய் பெற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக அவர்கள் பிரச்சாரம் செய்துள்ளார்கள். இது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு தெரியுமா என்பது தெரியவில்லை. புஸ்ஸி ஆனந்துக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அவர் விஜயின் காதுக்கு இந்த செய்தி செல்லாமல் அவர் மறைத்திருப்பார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் திமுகவிடம் கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கி கொண்டு திமுகவுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை கொண்டே பிரச்சாரம் செய்துள்ளார்கள். இந்த காணொலி வெளியாகியுள்ளது. இது அரசியலில் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேள்விக்குறியாக்கியுள்ளது. மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். வருகிற 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைக்கிறாரா அல்லது தனித்து போட்டியிடுகிறாரா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்தினர் கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கி கொண்டு பிரச்சாரம் செய்துள்ளார்கள் என்பது மட்டும் உண்மை.